dhanush அவரை பத்தி பைல்வான் அவரு இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரா? vishnuvishal அவங்களுடைய மகளுக்கு பாலிவுட் சூப்பர் ஸ்டார் என்ன பெயர் வச்சிருக்காங்க? இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன உறவு? வாங்க என்ன நடந்துச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். பைல்வான் அவரு கொஞ்ச நாளாவே, அதாவது பிரபலங்களை பத்தி தேவையில்லாம பேசுறாரு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அவருக்கு எச்சரிக்கை எல்லாம் கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில பைல்வான் அவரு dhanush அவரை பத்தி ஒரு சில விஷயங்கள் சொன்னது சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது இந்தி பட விழாவில இரவு விருந்துல கலந்துகிட்டாரு dhanush. நடிகைகளோட அவர் வந்து அங்க பயங்கரமா டான்ஸ் ஆடினாரு. dhanush அவங்களும் பிரபல நடிகையும் வந்து இப்ப நடிக்க இருக்காங்க. இந்த படப்பிடிப்பு நடந்து முடிஞ்சிருக்கு. படக்குழு சார்பில் நேற்று முன்தினம் மும்பையில மிட் நைட் பார்ட்டி எல்லாம் நடந்துச்சு. இந்த நள்ளிரவு போதை விருந்துல எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இதுல தமன்னா அவங்க, மிருணாள் தாக்கூர் அவங்க, கீர்த்தி சனம், பூமி பட்னாகர், தயாரிப்பாளர்னு எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இந்த படத்துல நடிகர் dhanush நடிகைகளோட பயங்கரமா டான்ஸ் ஆடி இருக்காரு. இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் சமூக வலைதளங்களை ரொம்ப பரபரப்பா வந்து கிளப்பி வச்சிருக்காரு. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா 28ல ரிலீஸ் ஆகும்னு சொல்றாங்க. இந்த படத்துக்கு ரகுமான் அவர் தான் இசையமைச்சிருக்காரு. தமிழ் இந்தியில வந்து வெளியாகுது. dhanush அவர் 2013ல ராஞ்சனா அப்படிங்கிற பாலிவுட் படத்துல கால்டனை பதிச்சாரு. அதுக்கப்புறம் வந்து இப்ப மறுபடியும் இப்படி ஒரு படத்துல நடிச்சிருக்காரு. சொல்ல போனா பைல்வான் அவரு சொன்னதுதான் இப்ப சர்ச்சையை ஏற்படுத்தி சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த போதை விவகாரம் பிரபலங்கள் மத்தியில சொல்லவே வேண்டாம், மிகப்பெரிய அதிர்ச்சியும் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவும் பரபரப்பையும் ஏற்படுத்தின ஒரு விஷயம்னு சொல்லலாம். அந்த வகையில dhanush அவருடைய இந்த புகைப்படத்தை வச்சு சமூக வலைதளங்கள்ல இன்னுமே அதிகமா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, vishnuvishal அவங்களுடைய மகளுக்கு வந்து பாலிவுட் நடிகர் வந்து பெயர் சூட்டி இருக்காரு. இதனால இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன உறவு, ரெண்டு பேரும் சொந்தக்காரங்களான்னு கூட கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. vishnuvishal அவங்களுக்கு ஏற்கனவே ஆரியன் அப்படிங்கிற ஒரு மகன் இருக்காரு. மனைவியோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா தான் அவரு பிரிஞ்சிருந்தாரு. அதுக்கப்புறமா இரண்டாவதா ஜுவாலா அவங்கள தான் திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. பெயர் சூட்டும் விழா நடந்துச்சு. அதுல பிரபல பாலிவுட் நடிகர் அமீர் கான் தான் கலந்துகிட்டாரு. இது ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. vishnuvishal அவங்களுக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது சொந்தக்காரங்களா அப்படின்னு எல்லாம் கூட எல்லாருமே கேட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல நண்பர்களா மாறிட்டாங்களாம். அதனாலதான் அமீர் கான் அவரு இவங்க வீட்டோட என்ன விசேஷமா இருந்தாலும் கலந்துக்கிறாராம். சமீபத்துல இவங்க வந்து கலந்துகிட்ட புகைப்படங்களை பார்த்து ரசிகர்கள் எல்லாம் இவங்க ரெண்டு பேரும் சொந்தக்காரங்களான்னு கேட்ட நிலையில நல்ல நண்பர்கள் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகிருக்கு. அதுவும் அவங்க கண்ணீர் விட்டு அழுகிற சமயத்துல அமீர் கான் அவர் பக்கத்துல நின்று ஆறுதல் சொல்ற விஷயங்கள் புகைப்படங்கள் எல்லாம் வெளியாகிருக்கு. விஷ்ணு அவருடைய குழந்தைய கொஞ்சிற புகைப்படமும் வெளியாகிருக்கு. இப்ப சந்தோஷமா குடும்ப வாழ்க்கையில அதுவும் தான் குழந்தைகளோட மனைவியோட ரொம்ப சந்தோஷமா விஷ்ணு அவர் இருக்கிறத பார்த்து ரசிகர்களும் இப்படியே சந்தோஷமா இருங்க அப்படின்னு வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. ராட்சசனுக்கு அப்புறமா vishnuvishal அவருடைய நல்ல படத்துக்காக ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த படத்தோட அடுத்தடுத்த வேலைகளும் தீவிரமா போயிட்டு இருக்கு. சோ என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவல்கள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.